ஆகாதவன். விஞ்ஞானி தாமஸ் ஆல்வா எடிசன் அவர்கள் சிறுவனாக இருக்கும்போது அவர் படித்த பள்ளியிலிருந்து வீட்டிற்கு அனுப்பிவிட்டார்கள். ஒரு கடிதத்தை அவர் கையிலே கொடுத்து அனுப்பி வைத்தனர். அந்த கடிதத்தை பிரித்து பார்த்த தாயார் அதை தாமஸ் ஆல்வா எடிசன் காதுகள் கேட்க சத்தமாக வாசித்தார். உங்கள் பையனைப் போல அறிவாளி இந்த பள்ளியில் ஒருவரும் இல்லை. அவன் மிக சிறந்த அறிவாளி. அவருக்கு கற்றுக் கொடுக்கும் அளவிற்கு திறமை நிறைந்த ஆசிரியர்கள் இந்த பள்ளியில் இல்லை. அவன் எதிர்காலத்தில் பெரிய அறிவாளியாக வருவான். எனவே உங்கள் பிள்ளையை நீங்கள் வீட்டில் வைத்தே கற்றுக் கொடுத்து அவன் முன்னேற உதவி செய்யலாம் என்று எழுதப்பட்டிருந்ததாக அந்த எடிசனின் தாயார் அந்த கடிதத்தை வாசித்தார்கள். மறுநாளிலிருந்து எடிசனின் தாயார் தன்னுடைய மகனுடைய படிப்பிற்கு உதவி செய்யும்படியாய் தன்னை அர்ப்பணித்து அப்படியே வேலை செய்ய ஆரம்பித்தார்கள். மாத்திரமல்ல, எடிசனுக்காக ஆண்டவருடைய சமூகத்திலே இயேசுவே என் பிள்ளையை மாற்றும் என்று சொல்லி அப்படியே ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். எதிர்காலத்தில் விஞ்ஞானியாய் மாறி போனார் தாமஸ் ஆல்வா எடிசன். பல ஆண்டுகள் கழித்து எடிசனின் தாயார் இறந்துவிட்ட பின்பு அந்த கடிதத்தை வாசிக்கும்படியான ஒரு சூழல் ஏற்பட்டது. அந்த கடிதத்தில் எழுதப்பட்டிருந்த வரிகள் என்ன என்பதை நீங்களும் அறிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, உங்கள் பையன் அடிமுட்டாள், ஆசிரியர்கள் அவனுக்கு கற்றுக் கொடுக்க விரும்பவில்லை, அவனுக்கு இருள் நிறைந்த எதிர்கால வாழ்வு இருக்கிறது என்று பதிவு செய்யப்பட்டிருந்தது. அந்த இருள் நிறைந்த எதிர்கால வாழ்வு என்று எழுதியிருந்த அந்த உலகத்துக்கு மத்தியிலே இருள் நிறைந்த உலகத்தை வெளிச்சத்துக்கு நேராய் கொண்டு வருகிற மாபெரும் கண்டுபிடிப்பை கண்டுபிடிக்கிற ஒரு அப்படிப்பட்ட விஞ்ஞானியாய் ஆண்டவர் அவனை மாற்றிவிட்டார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு உள்ளங்களே, இன்றைக்கும் இந்த உலகம் உங்களை ஆகாதவன் என்று ஒதுக்கி தள்ளி கொண்டிருக்கிறதோ, படிப்பு சரியாய் வரவில்லை, எந்த ஒரு வேலையும் உனக்கு கிடைக்காது, உன்னுடைய எதிர்காலம் கேள்விக்குறிதான் என்று சொல்லி பல்வேறு வசை சொற்களை உங்களுக்கு நேராய் இந்த உலகம் அள்ளி வீசிக் கொண்டிருக்கிறதோ, உங்களை தூற்றிக் கொண்டிருக்கிறதோ, உங்களுடைய நிலைமையை அறிந்த ஆண்டவர் இயேசு உங்கள் நடுவிலே உலாவிக் கொண்டிருக்கிறார். அன்றைக்கு அருமையான இந்த எடிசனுடைய நிலையை மாற்றிய ஆண்டவர், மிகப்பெரிய ஒரு விஞ்ஞானியாய் மாற்றிய ஆண்டவர், உலகமெல்லாம் இன்றைக்கு அவனுடைய பெருமையும் புகழையும் பறைசாற்றிக் கொண்டிருக்கிறதே, அதே போல உங்களையும் மாற்ற வல்லவர் ஆண்டவர். ஆண்டவர் சொல்லுகிறார், மத்தேயு 21:42 வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதது என்று தள்ளின கல்லை மூலைக்கு தலைக்கல்லாயிற்று, அது கர்த்தராலே ஆயிற்று என்பதாக ஆண்டவர் உங்களையும் மாற்ற வல்லவர்.